நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். தவெக தலைவர் விஜய் அவர்களா இருக்கட்டும், இல்ல அந்த கட்சியை சேர்ந்த அல்லு சில்லு அவங்களா இருக்கட்டும், என்ன சீண்டி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா நான் அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் இனிமே மரண அடியா தான் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையா இருக்கும். அதே பிலோ the belt நான் போவேன், விஜய் மேலேயே நான் போவேன்.
பாஜக ஆளும் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மாநிலம் வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்லையும் கஞ்சா கேஸ்லையும் ரொம்ப மோசமா இருக்கதா நான் சொல்லல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையா உருட்டா? ஹாய், நான் உங்க தேவா. சோ வாங்க இதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களா இருக்கட்டும், இல்ல அந்த கட்சியை சேர்ந்த அல்லு சில்லா இருக்கட்டும், தேவையில்லாம என்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா நானும் அவங்களோட வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணுவேன். ஆனா அது வந்துட்டு நல்லா இருக்காது. நான் ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை வந்துட்டு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் நான் இல்ல. அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கு சொல்றேன். மக்கள் எப்படி புதுசா ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்களோ அந்த மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்ததை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனா அவர் வந்து தேவையில்லாம எங்களை சீண்டி பாக்குறாரு, அது வந்துட்டு நல்லதுக்கு இல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த முதல் நாள் நான் சொன்ன அதே கருத்தை தான் இன்னைக்கு சொல்றேன். அரசியலுக்கு புதியவர்கள் வரணும். எங்களோட ஒருத்தர் கூட்டணி சேரல அப்படிங்கறக்காக அப்படியே நான் மாத்தி எல்லாம் பேச மாட்டேன். அவருடைய பாதையில் அவர் போட்டும். அதே நேரத்தில் இந்த டப்பா இன்ஜின் அப்படின்னு அவர் சொன்னதுக்கான பதிலடி நான் கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு டிவிகேவோ திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பிழுத்தாருன்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையா இருக்கும். அதே பிலோ the belt நான் போவேன், விஜய் மேலேயே நான் போவேன்.
அது மட்டும் இல்லாம தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்துட்டு மக்கள் எதுக்காக ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் சிந்திக்கிற அளவுக்கு அவரோட பேச்சு இருக்கா அப்படின்னா அது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசுறதெல்லாம் சினிமால வந்துட்டு உட்காந்து படம் சூப்பரா இருந்தா மக்கள் எல்லாருமே கைத்தட்டி ரசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் வந்து அவர் பேசிட்டு இருக்காரே தவிர அவர் பேசுறது வந்துட்டு மக்களுக்காக எதுவுமே இல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாம் கட்சி தலைவர்கள், நாலு கட்சி தாவுனவங்க, அதெல்லாம் யார சொல்றாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா நாஞ்சில் சம்பத் அவரை தான் சொல்றாரு. அவரை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கே எல்லாமே தெரியும், துப்புனா தொடச்சிட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறவரு. அவருக்காக தவெக கட்சியில வந்துட்டு எந்த ஒரு நன்மையுமே இல்ல. அவருக்கு தவெக கட்சியில இருக்கிறதுனாலதான் ஒரு நன்மை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கள விட நான் வந்து மோசமாவே வந்துட்டு பேசுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இந்த இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, நான்கு கட்சி மாறி வந்தவங்க அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பிலோ the belt போகணும்னு நினைச்சாங்கன்னா அதே விஜய் அவர்களுக்கு, அதே டிவிகேக்கு, அதே பாணியில, அதே பிலோ the பெல்ட்ல அதை விட சிறப்பாக எனக்கு பதில் சொல்ல தெரியும். வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு அரசியலை நடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா இந்த தவெக கட்சி ஆரம்பிச்சு மூன்றாம் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடக்க விழா நடத்தினாங்க. அதுல வந்துட்டு பழைய இன்ஜின் அந்த மாதிரிலாம் சொல்லி பேசியிருந்தாங்க. ஆனா தவெக கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? டீசல் இல்ல, பெட்ரோல் இல்ல, அது ஒரு கட்சியே இல்ல அப்படின்னு சொல்லியும் வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தவெக கட்சி இருக்கா அப்படிங்கிறத பத்தினா உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக ஆளும் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மாநிலம் வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகளா இருக்கட்டும், இல்ல கஞ்சா கேஸா இருக்கட்டும், அதுல எல்லாம் தமிழ்நாடு மாநிலம் வந்து ரொம்பவே மோசமா இருக்கதா சொல்லியிருக்காரு. அவர் சொல்ற மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் செக் பண்ணி பார்த்தா அவர் சொன்ன மாதிரி இல்ல, வேற மாதிரி இருக்கு. அதுவும் உத்தரப்பிரதேசத்துல இதுவரைக்கும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்ல 66,383 கேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவுல 47,101 கேஸ் இருக்கு. ராஜஸ்தான்ல 45,450 இருக்கு. அவர் சொல்ற மாதிரி எல்லாம் பார்த்தா தமிழ்நாடு ஒரு டாப் லிஸ்ட்ல இருக்கணும், ஒரு 5வது இடத்துக்குள்ளயாவது இருந்திருக்கணும்ல. ஆனா அந்த மாதிரிலாம் இல்ல. தமிழ்நாடு வந்து 14வது இடத்துல இருக்கு, 8,943 அந்த வழக்கோட. சரி, இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கேஸ்லயாவது தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கேயும் மற்ற மாநிலமான உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் அவங்கள கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டிலையும் வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கு. நீ சொல்றத பார்த்தா தமிழ்நாட்டுல வந்துட்டு கஞ்சா கேஸே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கியடா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நான் வந்து அந்த மாதிரி சொல்லல. நான் சொல்றது என்ன அப்படின்னா, இங்க வந்து யாரு நல்லவங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பேசல. கெட்டதுல யாரு ரொம்ப கம்மியா கெட்டது பண்ணிருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாஜக ஆளும் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மாநிலம் வந்துட்டு நல்லாவே தான் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல வந்துட்டு கஞ்சா வந்துட்டு ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்னு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா திருத்தணியில ஒரு சம்பவம் நடந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு வட இந்தியரை வந்துட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா ட்ரெயின்ல உட்கார்ந்து இருந்த ஒருத்தரை வந்துட்டு அவரை அடிச்சு அந்த சம்பவம்லாம் இப்ப நினைச்சாலுமே நம்மளோட ஈரக்கொலைய நடுங்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு. இவ்வளோ ஏன் நேத்து ரெண்டு பசங்க கஞ்சாவை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போன பொண்ணுங்கள்ட்ட வந்துட்டு ஈவ்டீசிங் பண்ணியிருக்காங்க. சரி, அதை வந்து தடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா காவல்துறையும் வந்து வேடிக்கை தான் பாக்குறாங்க. காவல்துறை வந்து உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, அது திமுகவுக்கா இல்ல மக்களுக்கா அப்படிங்கிறத தெளிவா சொன்னீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுல திமுகவோட இந்த ஆட்சியில வந்துட்டு பெண்களுக்கு எதிரான கொடுமைகளும் இந்த கஞ்சா வழக்கும் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா பாஜக ஆளும் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி அள்ளு சில்லலா வந்து விமர்சனம் பண்ணுச்சுன்னா நான் வந்து அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சோ அதை பத்தி உங்க கருத்து என்ன? பாஜக ஆளும் மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு மாநிலம் வந்து பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்லையும் இந்த கஞ்சா வழக்குலையும் ரொம்ப மோசமா இருக்கா? இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. போறதான் போறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு கண்டென்ட்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.